Hi friends, welcome to Seetha Eswar channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ தான், ஒரு ட்ரிக்குன்னு தான் சொல்வேன். ஸோ இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்றது தான். சில பேர் வேணா ஃபாலோ பண்ணாம இருப்பாங்க. பட் வந்து நிறைய பேர் வந்து நிறைய பேர் வீட்லயும் சரி இன்ன வரையும் அது நடக்கிறது தான். ஸோ செய்முறைக்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். செய்முறை வந்து எப்படி செஞ்சா நல்லது அப்படிங்கறதான் பார்க்க போறோம். ஸோ நாங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் எங்க எங்க இதுல பாத்தீங்கன்னா நாங்க லவ் மேரேஜ். ஸோ நான் வேற, என் ஹஸ்பண்ட் இது வேற. ஸோ எங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த செய்முறைங்கிறதையே நாங்க கொஞ்சம் குறைச்சிட்டோம். சாரி, நான் குறைச்சிக்கிட்டேன். அம்மா வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா பயங்கரமா செய்வாங்க. ஸோ அவங்களோட இதுல வந்து பாத்தீங்கன்னா செய்முறைன்றது அம்மா வீட்டு சைடு வந்து அதிகமாவே இருக்கும். இப்ப நாங்க செய்முறை செய்யறதுக்கு வந்து சில டிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நாங்க அந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா சில அனுபவங்கள் தான், பேட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஸோ வந்து அந்த காலத்துல எல்லாம் செய்முறைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு செய்வாங்க. ஸோ நம்ம நைன்டிஸை பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய், அப்ப அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் அந்த மாதிரிதான் செய்முறை இருக்கும். ஆஹ் நம்ம நைன்டிஸ்ல பாத்தீங்கன்னா அதாவது குறைஞ்ச பத்தம்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா இதுதான் அவங்களோட செய்முறையா இருக்கும். ஸோ அந்த காலத்து நோட்டை எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும், செய்முறை நோட்டை எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளவுதான் செய்வாங்க. இருபத்தஞ்சு ரூபா, ஆஹ் ஐம்பது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா இந்த செய்வாங்க. அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி செய்வாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா தாய் மாமா சீருன்றப்போ நிறைய தாய் மாமாங்க இருப்பாங்க. அதாவது கூட பிறந்த தாய் மாமான்றவங்க வந்து கோல்டு அந்த மாதிரி செய்வாங்க. அதே மாதிரி சுத்தி பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி இருக்க தாய் மாமாங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அண்டா, பானை, குடம் இந்த மாதிரி வந்து பித்தளையில எடுத்து வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்து வைக்கிறதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். அந்த மாதிரி செஞ்சவங்களுக்குமே நான் உண்மையிலேயே பெஸ்ட்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி தான் செய்முறை செய்யணும், அப்படி செய்வாங்க. இல்லைன்னா அந்த காலத்துல ஐநூறு ரூபாய் செய்யறதுங்கிறது பெரிய விஷயம். அந்த மாதிரி ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். ஸோ ரீசெண்டா இப்ப நாங்க எப்படின்னா, அம்மா வந்து ஊர்ல இருக்கும்போதே, அதாவது எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்றேன், என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி ஆஹ் நான் அம்மா கூட தானே இருப்பேன். அப்ப அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சொந்த ஊரை விட்டுட்டு எங்க அம்மா எங்களுக்கு படிப்புக்காக கூட்டிட்டு போன ஊர் அந்த ஊரு. ஸோ அங்கதான் நாங்க வந்து இருந்தோம், வளர்ந்தோம், படிச்சோம், எல்லாமே மேரேஜ் பண்ணது எல்லாமே வந்து அந்த ஊர்ல இருந்துகிட்டே தான் பண்ணோம். தம்பியுமே வந்து அப்போ வந்து படிச்சுக்கிட்டு தான் இருந்தாப்புல, அங்கேயே இருந்தாங்க. அப்போ வந்து நிறைய பழக்க வழக்கங்கள் ஆயிடுச்சு, சொந்தங்கள் ஆயிட்டாங்க. ஆஹ் கொஞ்சம் சொந்தக்கார ஊருன்னு கூட வச்சுக்கோங்களேன். அப்ப இப்ப லேண்டும் கூட நாங்க அங்க வாங்கியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா என் தம்பிக்கு வந்து கொஞ்சம் நேரம் சரியில்லை வைக்கலைன்னு சொல்லிட்டு ஃபாரின் அனுப்பணுன்றதுக்காக அவனை வந்து செட் பண்ணி அனுப்பி விடணும்னு சொல்லிட்டு ஃபாரின் அனுப்பணும், ரெடி பண்ணி ஃபாரின் அனுப்பியாச்சு. அப்ப அம்மா மட்டும் அங்க தனியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எங்க வீட்டு பக்கம் கூப்பிட்டு வந்துட்டேன். மதுரை சைடு அம்மா இருந்தது வேற ஊரு, அங்க இருந்து இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். ஸோ அம்மா இங்க வந்துட்டாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தம்பிக்கு மேரேஜ் நடந்துச்சு. ஸோ தம்பிக்கு மேரேஜ் நடந்தனால நாங்க அந்த ஊர்ல போயிட்டு நிறைய பேருக்கு இன்விடேஷன் கொடுத்து சொல்லிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபதுல அறுபதுக்கு மேலதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு எழுபது எண்பதாயிரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவுதான் அம்மா வந்து கல்லு தூக்கி சமந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து செய்முறை செஞ்சு வச்சிருந்தாங்க. பட் அங்கிருந்து வந்த செய்முறைன்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் வந்துச்சு. ஏன்னா அந்த ஊரை விட்டு எங்க அம்மா இங்க வந்துட்டாங்க. பட் அந்த ஊர்ல தான் லேண்ட் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஃபியூச்சர்ல அங்க போய் இருந்துக்கலாம். ஏன்னா தம்பி வரணும், அம்மா மட்டும் தனியா இருக்க முடியாது அப்படின்றதுக்காக நான் கூட்டிட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டேன். ஸோ இங்க வந்துட்டோன்றதுனால இங்க வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் தம்பிக்கு மேரேஜ் நடந்துச்சு. ஸோ அப்பப்போ பேசிக்குவோம், கான்டாக்ட் இருக்கும். நாங்க போய் இன்விடேஷன் கொடுத்து நானும் அம்மா அக்கா மூணு பேரும் போய் தான் அந்த ஊர்ல எங்களுக்கு நாங்க செஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்விடேஷன் கொடுத்துருந்தோம். ஸோ அப்போ பாத்தீங்கன்னா ஐநூறுரூவா அந்த மாதிரி தான் செய்முறைன்றது இருந்தது. பாத்தீங்கன்னா ஐநூறுரூவா செய்வாங்க, இல்லைன்னா ஆயிரம் ரூபா செய்வாங்க. அந்த மாதிரி அம்மா கஷ்டப்பட்டு அப்பவே ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு செஞ்சு வச்சிருந்தாங்க. பட் யாருமே வரல. வந்ததுன்னு பாத்தீங்கன்னா முக்காவாசி பேர் ஒரு பத்து பேர் தான் வந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. பத்தாயிரம் ரூபா கிட்ட தான் செய்முறையே வந்துச்சு. ஆஹ் அங்கங்க கொடுத்து விடுறது வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா தான் வந்துச்சு. ஆனா அம்மா செஞ்சு வச்சது கூடயே செஞ்சு வச்சிருந்தாங்க. அவ்வளவு பேருமே வரவே இல்லை. ஸோ அம்மா ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிட்டாங்க. இல்லை நான் கஷ்டப்பட்டு செஞ்சாங்க வரலையே வரலையே அப்படின்ட்டு. நான் சொன்னேன் இதுக்குதான் நாங்க நான் அப்பயே எங்க அம்மா கிட்ட செய்முறைக்கு போயிட்டு செய்யாத, ஏன்னா கடன் வாங்கிலாம் அம்மா செய்முறை செய்வாங்க. நான் அப்பயே சொல்லுவேன் இப்படிலாம் செய்யாதம்மா, வேண்டாம்மா வேணாம்மா, செஞ்சு வைக்கிறீங்களா ஐயாயிரம் செய்யுங்க பத்தாயிரம் செய்யுங்க, இதுக்கு மீறி நீங்க செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். சொல்றதை கேட்காம அம்மா நல்லா செஞ்சு வச்சாங்க. பட் செஞ்சு யாருமே வரல. அதாவது நாங்க கல்யாணம் அவன் தம்பிக்கு வச்சிருந்தப்ப, ஏன்னா தம்பி தான் கடைசி கல்யாணம், அதுக்கப்புறம் எந்த ஃபங்க்ஷன் வைக்க போறோமா என்னன்னு எதுவுமே தெரியல. வீடு கட்டினா வீடு கட்டுற ஃபங்க்ஷன் வைக்கலாம், அந்த மாதிரி எதுவுமே இப்ப வரைக்கும் ஐடியா கிடையாதுன்றப்போ அவங்க கஷ்டப்பட்டு கல்யாணத்துக்குமே கடன் வாங்காம தான் மூணு பேருக்குமே ரெண்டு பேரை கட்டி கொடுத்தாங்க. நான் வந்து லவ் மேரேஜ் இருந்தாலும் எனக்கும் வந்து அந்த அளவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து செஞ்சுட்டாங்க. ஆஹ் தம்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசின்றதுனால கொஞ்சம் நல்லா பார்த்து செய்யணுமே அப்படின்றக்காக பார்த்து பார்த்து செஞ்சாங்க. கடன் வாங்காம அவங்க வச்சிருந்ததெல்லாம் அடகு வச்சு அதை வச்சு வச்சு எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டாங்க. பட் செய்முறை வச்சதுக்கு யாருமே வரலன்றப்ப ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அது வரும், அது ஏதாச்சும் கொஞ்சம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. கொஞ்சம் கூட இல்லை, காவாசி கூட வரல. ஏன்னா எண்பது ரூபா செஞ்சு வச்ச இடத்துல பத்து ரூபா வந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. நான் அப்பயே சொன்னேன், எதுக்குமா இப்படிலாம் செய்றீங்க, செய்யாதீங்கம்மா, நீங்க ஐநூறு ரூபா செய்யற இடத்துல ஐயாயிரம் ரூபா செஞ்சீங்கன்னா உங்க கண்ணுக்கு தெரியும் அவங்களுக்கு. நீங்க ஐநூறு ரூபா செஞ்சப்ப இவங்களுக்கு போகணுமா, இங்க இருந்து செலவு பண்ணி நம்ம போறதே ஐநூறு ரூபா ஆயிருமே, எதுக்கு போகணும் அப்படின்றனாலே வரமாட்டாங்க, விடுங்கம்மா அப்படின்னு. எங்க அம்மா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்ப எப்பயோ ஊருக்கு போகும்போதுலாம் நிறைய பேர்ட்ட சொல்லியிருப்பாங்க போல, இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு வச்சேனே நீங்க ஏன் வரல வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்ன ரீசன் வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வர்றது கஷ்டமா இருக்கும், நீ அடுத்த ஃபங்க்ஷன் வைப்பல அதுக்கு வந்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டோம் அப்படின்னாங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, எங்க வீட்டுல இப்ப இங்க நான் மேரேஜ் பண்ண வீட்டுல பாத்தீங்கன்னா எப்படி பண்ணுவாங்கன்னா, முக்கியமானவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி அமௌண்ட்டா செஞ்சு வைக்கிறது நல்ல விஷயம் தான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருபத்தஞ்சாயிரம் செஞ்சு வச்சோம்னா டபுளா போட்டோ இல்ல அதுக்கு கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் ரூபா கூட போட்டு இருபத்தஞ்சாயிரம் செஞ்சா முப்பத்தஞ்சாயிரம் சொல்லுவாங்க, இல்ல ரெண்டு டபுளா செய்யணுமே அப்படின்றதுக்காக ஐம்பதாயிரம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸோ இதை விட பெஸ்டான ஐடியா அப்படின்னு பாத்தீங்கன்னா கோல்டா செஞ்சிடலாம். என்னை பொறுத்தவரை இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்பவே நல்லது. யாருமே வந்து செய்முறை செய்யாமையும் கிடையாது, யாருமே செய்முறை வைக்காமையும் கிடையாது. ஸோ இந்த வீடியோல வந்துட்டு நீங்க பேசுவீங்க ஈஸியா, இதை பத்தி எல்லாம் ஒரு வீடியோ போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து ஸோ என்ன விதத்துல சொல்றேன்னா, இந்த மாதிரி செஞ்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு பெஸ்டா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன். ஸோ இப்படியும் நீங்க செஞ்சு வைங்க. ஸோ பொருளா செஞ்சதுக்கு ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ பொருளா செய்யணும்னு சொல்றதுக்கு ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அது என்னன்றதை இப்ப பாத்துடலாம். ஒண்ணு வந்து அம்மா வீட்டு சைடு, ஒண்ணு வந்து எங்க வீட்டு சைடு. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அம்மா வீட்டு சைடு பாத்தீங்கன்னா அக்கா ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து காசி பானை எடுத்து வச்சாங்க. ஸோ அந்த காசி பானையை திரும்ப ரிட்டர்ன் நாங்க செய்யணும். ஸோ இப்போ ரீசெண்டா எனக்கு மேரேஜ் முடிஞ்சு பாப்பாலாம் பறந்து இப்போ வந்து அவங்க வீட்டுல ஏதோ ஃபங்க்ஷனா அப்போ வந்து நாங்க செய்யணுன்றதுக்காக பாத்தீங்கன்னா அத்தனை வருஷமா அவங்க செய்முறை வைக்கல, எதுவுமே வைக்கல. ஏன்னா பையங்க இருந்தாங்க, அவங்க லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த ரீசன்னால வீடு கட்டி அவங்க செய்முறை வச்சிருந்தாங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்க செய்முறை வைக்கிறனால காசி பானையே செய்யணும் அப்படின்றதுனால அம்மா வந்து நமக்கு செஞ்சிருக்காங்க, ஸோ நம்மளும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணோம்னா இருக்கிற அண்டா இதுகெல்லாம் கொண்டு போயிட்டு பழைய அண்டாலாம் இருக்கும்ல, காசி பானையை யாருமே போட மாட்டாங்க. அதான் அந்த காலத்து காசி பானையை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோடதே போட்டுட்டு வாங்கி கொடுக்கவும் எங்களுக்கு இஷ்டம் இல்லை. பானை வந்து நல்லா குவாலிட்டியா சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதை வந்து நாங்க வந்து ரெடி பண்ணலாம். அதை வச்சுட்டு இந்த பித்தளை அண்டா இதுகள்லாம் பழசு இருந்துச்சுல, அதை கொண்டு போய் போட்டுட்டு காசி பானை எடுத்து அவங்களுக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நாங்க கடைக்கு போனோம். ஸோ அந்த காசி பானை அதே மாதிரி இருக்க காசி பானையை நாங்க கேட்டோம். ஸோ அவர் ஐயாயிரூவாய்க்கு எடுத்த காசி பானை இப்ப முப்பதாயிரத்துக்கு விற்கிறாங்க. ஸோ இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இப்ப நீங்க ஐயாயிரம் ரூபாய் செய்முறை செஞ்சு வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணமா திரும்ப நீங்க செய்யும் போது என்ன செய்வீங்க, ஒரு டபுளா போட்டு பத்தாயிரம் ரூபாய் தான் செய்வீங்க. இதே வந்து அவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் காசி பணம் வாங்கினாங்க. அப்ப நம்ம போட்டு இது பண்றது பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம். அந்த அந்த காசி பானையோட ரேட்டு பாத்தீங்கன்னா முப்பதாயிரம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்குறோம். ஸோ எது பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா இதுதான் பெஸ்ட். செய்முறை செய்யறவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், பட் செய்முறை வச்சவங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அவங்க செய்யும்போது நமக்கு நல்லா இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஸோ கஷ்டமா இருந்துச்சு. ஆனா யோசிக்கும் போது அவங்களோட பானையை நம்ம சேல்ஸ் பண்ணும்போதும் பாத்தீங்கன்னா ஆஹ் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா நாங்க கேட்ட இதே இது பழைய பானை இருக்குங்க அப்படின்னா இருபது ரூபாய்க்கு எடுத்துக்குவோம், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்குவோம் அப்படின்னாங்க. அப்படி பார்த்தா ஐயாயிரம் ரூபா தான் எக்ஸ்ட்ரா ஆகுது. ஆனா இந்த காலத்துக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் செஞ்சதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு செய்யணும்ல, அது வந்து பெஸ்டா தான் தெரியும். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, எங்க வீட்டு சைடு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஒரு ஒரு பவுன் போட்ட இடத்துல திரும்ப வந்து ரெண்டு பவுனா போடணும். ஸோ அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பவுன் வந்து ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில தான் வித்துக்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பவனா ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு. ஸோ ரெண்டு பவன் போடணும்னா இருபதாயிரம் சாரி ரெண்டு பவன் போடணும்னா ஒரு லட்ச ரூபாய் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது இதுல எவ்வளவு பெனிஃபிட் இருக்கு. இதே நீங்க இருபதாயிரத்தை செஞ்சு வச்சிருந்தீங்க, ஒரு பவன் போடாம இருபதாயிரம் செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா நீங்க நாற்பதாயிரம் ரூபாய் தான் செய்ய வேண்டியிருக்கும். ஸோ இதுல இருந்து என்ன சொல்றேன்னா, கேஷா செய்யறதை விட நீங்க பொருளா செஞ்சா உங்களுக்கு பெஸ்ட். அதாவது செய்ய போறோம், இப்ப நான் வந்து செய்முறை செய்ய போறேன்னா நான் வந்து பொருளா தான் செய்வேன், தங்கமா தான் செய்வேன். தங்கமா செய்யலாம், இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது கிஃப்டா வாங்கி கொடுக்கலாம், அண்டா பித்தளை ஜாமான்ல ஏதாச்சும் கிஃப்டா வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திரும்பி ரிட்டர்ன் வரும்போது கொஞ்சம் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ ஒருத்தவங்களுக்கு செய்ய போறீங்க அப்படின்னா ஒரு அரை பவுன் எடுத்துக்கோங்களேன். அரை பவுன் எடுத்தாலுமே இருபதாயிரம். ஸோ இருபதாயிரத்துக்கு நீங்க அரை பவுனுக்கு ஏதாச்சும் ஒரு கிஃப்டாவோ இல்லை காயின் அந்த மாதிரி கிஃப்ட் வந்து எப்படி செய்யணும்னு நமக்கு தெரியாது, அவங்களுக்கு எந்த மாதிரி ஜுவல்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ மேபி எப்படி செய்யலாம்னா காயின் மாதிரி வாங்கி கொடுத்துடலாம். ஸோ அரை பவுனுக்குள்ள காயின் மாதிரி நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அரை பவுன் இருபதாயிரம். ஸோ ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சோ மூணு வருஷம் கழிச்சோ நீங்க ஒரு செய்முறை செய்யும் போது அந்த இருபதாயிரம் உங்களுக்கு டபுளா வரும். நாற்பதாயிரமா வரலாம், இல்லைன்னா அதை விட கூட வந்து வரலாம். ஏன்னா இப்ப உள்ள பாத்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து கட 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 கடன்னு ஏறிட்டே தான் இருக்கு. ஏறுறது பாத்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபாய் மாதிரி ஏறுது. இறங்குறது பாத்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி தான் இறங்குது. ஸோ அப்படிதான் போயிட்டு இருக்கு கோல்டு ரேட்டு. ஸோ கோல்டா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கோல்டா நீங்க செஞ்சு வச்சீங்க உம் அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் தான். நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா அமௌண்டா செய்யறாங்க. ஐம்பதாயிரம் ஒரு லட்சம், நான் செய்முறை வந்து ஐம்பதாயிரம் செஞ்சிருக்கேன், நான் ஒரு லட்சம் செஞ்சிருக்கேன் அப்படி சொல்றதுக்கு பதிலாக ஒரு கோல்டு காயினா வாங்கி கொடுத்துருங்க. அவங்களுக்கு இல்ல ஜுவல்ஸா வாங்கணும்னா ஒரு செயின், சிம்பிளா ஒரு செயின், அதாவது செய்கூலி சேதாரம் கம்மியா இருக்க ஒரு செயின் வாங்கி கொடுத்துருங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரிட்டர்ன் செய்யும் போது உங்களுக்கு ட்ரிபிள் மடங்கா வந்து அதோட பெனிஃபிட் கிடைக்கும். செய்முறை யாருமே செய்யாம கிடையாது. நான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா சொல்றேன். இதை பத்தி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கறதுனால கேட்பீங்க, கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க. ஸோ நான் வந்து ஒரு அவேர்னஸ்க்கு தான் நான் சொல்றேன். நிறைய பேர் செய்முறை செய்யதான் செய்யறாங்க. சில பேர் வந்து செய்முறை அவாய்ட் பண்றாங்க. வரதட்சணை எப்படி அவாய்ட் பண்றாங்களோ அதே மாதிரி செய்முறையை அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த காலத்துலயும் வரதட்சணை குடும்பம் நடக்கதான் செய்து, வரதட்சணை கேட்கதான் செய்யறாங்க. வாலண்டரியா பொண்ணுங்களையும் வந்து வரதட்சணை கேட்கதான் செய்யறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறையவே இருக்கு. ஸோ செய்முறைங்கிறது கூகுள் பே, ஆன்லைன் பே அந்த மாதிரி கூட இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு தான் இருக்கு. செய்முறை செய்முறை வந்து குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. செய்முறை வந்து எந்தெந்த விதத்துல வாங்கலாமோ அப்படியெல்லாம் வாங்குறாங்க. ஏன் கோவிட் சுச்சுவேஷன்ல கூட யாருமே செய்முறை வைக்காம செய்ய எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி எனக்கு தெரியல. கோவிட்ல கூட யாருமே வரலைனாலும் அவங்களோட வந்து அக்கௌண்ட் நம்பரை எல்லாருக்குமே சென்ட் பண்ணி கூகுள் பே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கூட விசிட்டிங் கார்டு அடிச்சு எல்லாருக்குமே வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் செய்முறை வச்சிருந்தாங்க. செய்முறை வந்து இப்ப வேற மாதிரி ட்ரெண்ட் ஆயிட்டு தான் இருக்கு, குறைஞ்ச மாதிரி கிடையாது. அதனால நான் சொல்றேன், செய்முறையை வந்து நீங்க இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். உங்களுக்கு வந்து இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். நீங்க ஒரு ஒரு இருபதாயிரத்தை போட்டு வச்சிருக்கீங்கன்னா மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு அறுபதாயிரமோ அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது அமௌண்டா போட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து டபுளா கிடைக்கும். இல்லைன்னா இருபதாயிரம் செஞ்ச இடத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டு முப்பதாயிரம் செய்யணும் தான் யாருக்குமே தோணும். இதுவே நீங்க ஒரு பொருளை கொடுத்துட்டீங்கன்னா ஒரு அரை பவன் கொடுத்துருக்கீங்கன்னா ஒரு பவன் செய்யணும். இல்ல அந்த அரை பவனே செஞ்சாலுமே உங்களுக்கு பாருங்களேன் எவ்வளவு வரும், கண்டிப்பா கூட தான் வரும். அந்த இருபதாயிரம் இடத்துல நாற்பதாயிரம் விற்கும். இங்க ஒரு பத்து வருஷம் கழிச்சு அது நாற்பதாயிரம் தான் விற்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அறுபதாயிரம் பெனிஃபிட் தான். ஆனா யாருமே வந்து அரை பவன் போட்ட இடத்துல அரை பவனே செய்ய மாட்டாங்க. அரை பவன் போட்டுருக்காங்கன்னா கண்டிப்பா கூட வந்து கொஞ்சம் போட்டு ஒரு பவனா செய்வாங்க, இல்ல வந்து முக்கா பவனா செய்வாங்க. சோ அந்த மாதிரி செய்யும் போது அந்த அரை பவனுக்குள்ள பெனிஃபிட்டும் கூடும். அரை பவன் அவங்க நம்ம வந்து இருபதாயிரத்துக்கு தான் எடுத்திருப்போம், அவங்க எடுக்கும்போது அது நாற்பதாயிரத்துக்கு இருக்கும். அதோட அவங்க ஒரு காப்பவனுக்கு எடுக்கும்போது அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட் கூட தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க செஞ்சு வைங்க. ஆஹ் தெரிஞ்சவங்க பழக்க வழக்கம் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரவங்க ஒருத்தவங்க வாடகைக்கு வந்திருப்பாங்க, ரெண்டு வருஷம் பேசுவாங்க, அவங்க ஒரு பழக்கம் ஆயிரும். அப்படிங்கிறப்போ நீங்க அமௌண்ட்டை ஒரு ஆயிரம் ரூபாயா ஐநூறு ரூபாயா அதோட முடிச்சுக்கோங்க. ரொம்பலாம் அவங்களுக்கு செய்யணுன்ற அவசியம் இல்லை. இல்ல ஒரு கிஃப்ட் மாதிரி வாங்கி கொடுத்துருங்க. ஏதாச்சும் வாட்ச் அந்த மாதிரி நிறைய கிஃப்ட் ஐட்டம் இருக்கு, அந்த மாதிரி வந்து ஒரு டூ தௌசண்ட்குள்ள முடிச்சிருங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய நகைகளோ அந்த மாதிரி ஜுவல்ஸோ காயினோ எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க எப்ப வேணாலும் காலி பண்ணி போயிட்டாங்கன்னா சங்கடம் தான். சொந்தக்காரவங்க வாடகை வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செய்யலாம். ஏன்னா அவங்க சொந்தங்கள். தெரியாத நபர் வந்து இருந்துட்டு நம்ம கிட்ட பழகி நட்பாகும் போது அவங்களுக்கு வந்து அந்த லிமிட்டோட வச்சுக்கிறது நல்லது. ஸோ சொந்தக்காரவங்களுக்கு செய்யும் போது இந்த மாதிரி செஞ்சு வைங்க. இது ரொம்பவே பெஸ்டான ஐடியான்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்க அனுபவப்பட்டிருக்கோம். எங்களுக்கு ஒரு பையன் செய்யும் போது நாங்க திரும்ப ரெண்டு பையனை செய்யும் போதுதான் எங்களுக்கு அதோட எண்ணமே வந்துச்சு, எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன்னா நான் கோல்டை பத்தி நிறையவே தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அதனால நான் யோசிச்சேன், ஒரு பையன் தானே செஞ்சாங்க, இப்போ அவன் ஒரு பையன் செய்யும் போது அந்த காலத்துல எவ்வளவு இருந்துச்சு, பத்தாயிரம் ரூபாய் தான் இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த ஒரு பையனை எடுத்து போடும்போது ஐம்பதாயிரம் வைக்குது. அப்பாடியா, ஒரு பையனோட ஒரு பையன் ரெண்டு பையன் எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ நான் அந்த ஒரு பையனையும் சேர்த்து எடுக்கும்போது மொத்தம் ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் எடுக்கணும் அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப மலைப்பா தெரிஞ்சிச்சு. ஸோ இப்படியும் கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறாங்க அந்த காலத்துல. ஸோ அப்பயே பார்த்தீங்கன்னா அப்படி யோசிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் நானும் சொல்றேன், நான் இப்போ யோசிச்சனாலதான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி செஞ்சு வைங்க. மேக்சிமம் ஒரு பத்து பேருக்கு இந்த மாதிரி செஞ்சா கூட உங்களுக்கு செய்முறை சூப்பரா கிடைக்கும். ஆஹ் நிறைய பேர் வந்து இங்க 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 இருந்து செஞ்சு வைக்கிறதுக்கு பதிலா நறுக்குன்னு நாலு பேருக்கு செஞ்சாலும் அந்த நாலு பேரோட செய்முறை கைக்கு வந்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம எதுக்காக செய்முறை வைப்போம்? நம்ம ஒரு விசேஷம் நடத்துவோம், அந்த விசேஷத்துக்கு நிறைய கடன் வாங்கியிருப்போம், அந்த கடனை அடைக்கிறதுக்கு செய்முறை வைப்போம். ஸோ அந்த அமௌண்ட் வந்துச்சுன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு சாட்டிஸ்ஃபைவா இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நம்ம செய்முறை வைப்போம். அதை பேஸ் பண்ணி வைக்கும் போது நம்ம அந்த அளவு செஞ்சு வச்சாதான் நமக்கு வருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்க என்ன செய்யறீங்களோ அதுதான் உங்களுக்கு வரும். அதோட கூட எக்ஸ்ட்ரா வரணும்னா நீங்க அந்த அளவு செஞ்சு வைக்கணும். நீங்க போயிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் செஞ்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு திரும்ப ரெண்டாயிரம் ரூபாய் தான் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ஒரு பொருளா செஞ்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கூடவே கிடைக்கும். ஸோ ஒரு பவன் போடுறதுல கண்டிப்பா அவங்க வந்து ரெண்டு பவன் போடுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப நெருக்கமான சொந்தம், தாய் மாமன்க அந்த மாதிரி இருக்கவங்க வேணா அந்த மாதிரி போடலாம். ஒரு பவன் போடுற இடத்துல கண்டிப்பா வந்து ஒரு ஒரு பவன் அப்படியே கொண்டு வந்து கொடுத்தா கூட எனக்கு ஒரு என்னை பொறுத்தவரை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ அதனால நீங்க யோசிச்சு இந்த மாதிரி செய்யறதுக்கு உங்களால முடியும் அப்படின்னா கண்டிப்பா செய்யுங்க. ஸோ நான் ஒரு பவன் ஒரு பவன் சொல்றது வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். ஒரு கிராம் உங்களால செய்ய முடிஞ்சா கூட ஒரு கிராம செய்யுங்க. ஸோ ஒரு கிராம் கண்டிப்பா எல்லாராலையும் முடியும். ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து இப்போதைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே ஐயாயிரம் ரூபாய் குறைஞ்சு யாரும் செய்யற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ எடுத்துக்கிட்டாலே ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிட்ட தான் செய்யறாங்க. ஸோ ஐயாயிரம் ரூபாய் கிட்ட செய்யும் போது, அதாவது நெருங்குனவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், தெரியாதவங்களுக்கு வந்து ஐநூறு ஆயிரம் ரூபாய் செய்யறங்கிறது எப்பயுமே நடக்கதான் செய்யுது. ஸோ அந்த மாதிரி ஒரு கிராம் செய்யணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட விற்குது. ஆனா அதை திரும்ப எடுத்து அவங்க கொடுக்கும்போது ஏழாயிரம் ரூபாய் கிட்ட அந்த ரேஞ்ச் போயிடும். ஸோ வந்து உங்களோட இதுலதான் இருக்கு. நீங்க எந்த அளவு தங்கம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதே அளவு வெள்ளியும் செய்யலாம். ஸோ வெள்ளியும் குறைஞ்சது கிடையாது. தங்கம் ஃபர்ஸ்ட்னா வெள்ளி செகண்ட். ஸோ அதனால பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவல்ல தான் போகும். வெள்ளியும் உங்களால முடியலன்னா வெள்ளி கூட நீங்க செஞ்சு வைங்க. அந்த மாதிரி கூட செஞ்சு வச்சாலும் அதுவும் பெனிஃபிட் தான். ஸோ எது வந்து பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, பித்தளை அந்த மாதிரி செஞ்சு வைக்கிறது பெஸ்ட். கேஷா செய்யறதை விட நீங்க இந்த மாதிரி பொருளா செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லதா இருக்கும்னு சொல்லிட்டு என்னோட ஒப்பீனியன். ஸோ இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறது பெஸ்ட். நாங்க இப்படிதான் முக்கியமானவங்களுக்கு எல்லாம் தங்கத்துல இல்லைன்னா வந்து வெள்ளியில இந்த மாதிரி தான் செய்வோம். வெள்ளியில இது கூட செஞ்சிருக்கோம். அதை வந்து விநாயகர் மாதிரி, அதாவது பால் காய்ச்சி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இடத்துல பாத்தீங்கன்னா வெள்ளி விளக்கு, வெள்ளி காமாட்சி விளக்கு, வெள்ளியில வந்து விநாயகர், வெள்ளியில வந்து முருகன், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு வச்சீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அது ஒரு கிஃப்ட் மாதிரி செஞ்சுட்டு அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ இந்த மாதிரி எல்லாம் செஞ்சீங்கன்னா பெஸ்டா இருக்கும்ன்றது என்னோட ஒப்பீனியன். ஸோ உங்களுக்கு எப்படி நீங்க செய்வீங்க, எந்த மாதிரிலாம் நீங்க செஞ்சிருக்கீங்க, இந்த செய்முறையில உங்களுக்கு எந்த பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நாங்க வந்து இப்போ வந்து இந்த மாதிரி மெத்தட்ல தான் செய்யறோம். நாங்க செய்யறது பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து தெரிஞ்சவங்களுக்கு மட்டும், சொந்தக்காரவங்களுக்கு மட்டும் தான் செய்வோம். ஸோ அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா நான் வந்து செயினா எடுத்தது கிடையாது. ஏன்னா செயினா எடுத்தோம்னா செய்கூலி சேதாரம் வேற ஆகும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா காயினா எடுத்து கொடுக்கறது பெஸ்ட்னு சொல்லிட்டு காயினாவே எடுத்து கொடுத்துறது. ஸோ அவங்களும் நமக்கு ரிட்டர்ன் வந்து காயினா பண்ணாங்கன்னா நல்லாவே இருக்கும். செய்கூலி சேதாரத்துக்காக சொல்லல, ஏன்னா ரிட்டர்னா காயினா பண்ணாங்கன்னா நம்ம அதை போட்டுட்டு நமக்கு பிடிச்ச டிசைன்ஸ்ல எடுத்துக்கலாம். ஸோ அதனால காயினா எடுத்து கொடுக்கறது ரொம்பவே பெஸ்ட்னு கூட சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். Thank you.